இந்த காணொளியில ஹாக்வார்ட்ஸ் அப்படிங்கிற ஊர்ல நாலு வீடுகள் இருக்கு. கிரிஃபிண்டோர், ஹஃபுல்பஃப், ரெவன்க்ளா, ஸ்லிதரின். இதுதான் நான் சொன்ன நான்கு வீடுகள். இந்த செவ்வக வரைபடம் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொரு வீடும் இன்னைக்கு பெற்றிருக்கிற மதிப்பெண்களை காட்டுது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, ஹஃபுல்பஃப் அப்படிங்கிற வீடு பெற்ற மொத்த புள்ளிகள் எத்தனை? இதை நாம இந்த செவ்வக விளக்கப்படத்தை பார்த்து செய்யலாம். இதுல ஹஃபுல்பஃப் அப்படிங்கிற வீடு அது பெற்ற புள்ளிகளை ஹெச் அப்படிங்கிற குறியீடு மூலியமா பார்க்க முடியும். கிரிஃபிண்டோரோட வீட்டுக்கு ஜி அப்படின்னும், ரெவன்க்ளா அப்படிங்கிற வீட்டுக்கு ஆர் அப்படின்னும், ஸ்லிதரின் அப்படிங்கிற வீட்டுக்கு எஸ் அப்படின்னும் குறியீடு தரப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஹஃபுல்பஃப் அப்படிங்கிற வீடு இன்னைக்கு பெற்ற புள்ளிகள் மூணு அப்படிங்கிறத விளக்கப்படம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப விடைக்கான இடத்துல மூணுன்னு தட்டச்சு செய்வோம். விடைய சரி பார்த்தா சரியான விடை தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கேள்வி. இங்க ஸ்லிதரின் அப்படிங்கிற வீடு பெற்றிருக்கிற மதிப்பெண் எவ்வளவு? இதுதான் ஸ்லிதரின் அப்படிங்கிற வீட்டோட புள்ளி விவரம். இது மூலியமா அவங்க நாலு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. நாலை தட்டச்சு செஞ்சு விடைய சரி பார்த்தா வழக்கம் போல சரியான விடை தான்.